நாங்கள் இதில் ஐக்கணக்கை பார்க்க போகிறோம். ஐக்கணக்கு இதில் என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டே வர்க்கம் சய எட்டு ஏபி சய ரெண்டு பி வர்க்கம். இந்த ரெண்டே வர்க்கத்தை வந்து ரெண்டு தர ஏ தர ஏ சய எட்டை வந்து ரெண்டு தர நாலு நாலு ரெண்டு எட்டு தர ஏ தர பி சய ரெண்டு பியை வந்து ரெண்டு தர பி. குறியீடுகள் கவனம். இந்த குறியீடுகள் வந்து இங்கே இந்த குறியீடுகள் எல்லாம் கவனமாக பார்த்து போடுங்க. குறியீடுகளில் தான் நீங்கள் கூடுதலான அளவு பிளவிட பார்ப்பீங்க. இப்போ பாருங்க, இதில் எல்லாத்துலேயுமே பொதுவாக இருக்கிறது என்ன? ரெண்டு. எல்லாத்துலேயுமே பொதுவாக இருக்கிறது ரெண்டு. அப்போ இந்த என்ன செய்வீங்க? இந்த ரெண்டை வந்து நீங்கள் பொதுவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே மிஞ்ச போகிறது என்ன? ஏ தர ஏ. அப்போ என்ன? ஏ வர்க்கம். இங்கே இந்த ரெண்டை வடியால் எடுத்தீங்கன்னா மிஞ்ச போகிறது நாலு ஏ பி சய நாலு ஏபி. இங்கே மிஞ்ச போகிறது என்ன? பி வர்க்கம். சாரி, இது வந்து வர்க்கம். ஓ பி வர்க்கம். அப்போ மிஞ்ச போகிறது என்ன? பி வர்க்கம். சரியா? இதில் மிச்சம் இதில் எதுவும் திருப்பி நாங்கள் பொது எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா? இது எதுவும் காரணிப்படுத்த ஏ வர்க்கம் செய்ய நாலு ஏபி செய்ய பி வர்க்கம் அதில் எதுவும் காரணப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கா? இல்லை. அப்போ இதுதான் இதுண்ட காரணி. ரெண்டே வர்க்கம் செய்ய எட்டு ஏபி செய்ய ரெண்டு பி வர்க்கத்தில் உங்கள் அதில் ரெண்டை மட்டும்தான் நாங்கள் பொதுவெடுக்கலாம். அந்த ரெண்டை நீங்கள் பொதுவெடுத்தீங்கன்னா ஏ வர்க்கம் செய்ய நாலு ஏபி செய்ய பி வர்க்கம். இதுதான் இதுண்ட காரணியாக வந்து முடியும். சரி, அடுத்த கேள்வி நாங்கள் வந்து பார்க்குறோம். இப்போ இதில் ரெண்டாவது கேள்வியை பாருங்க. ரெண்டாவது கேள்வியில் வந்து கேட்டிருக்காங்க என்னண்டு, அதில் முதலாவது ஏயை பார்ப்போம். ஏ வந்து என்ன கேள்வி? X into A plus B சக ஒய் இன்ட்டு இந்த இந்த கேள்வி தான் செய்ய போகிறேன். ரெண்டாவதுல முதலாவது ஒய் இன்ட்டு ஏ சக பி. இதில் பாருங்க, எது வந்து கூட ரெண்டுலேயும் சமனாக இருக்குது? ஏ சக பி, ஏ சக பி தான் சமனாக இருக்குது. அப்போ என்ன செய்வீங்க? ஏ சக பியை நீங்கள் வெளியால் எடுத்தீங்கண்டா, ஏ சக பி என்றதை வெளியால் எடுத்தீங்கண்டா மிச்சம் மிஞ்ச போகிறது என்ன? இதில் வந்து எக்ஸ் மிஞ்சப்பும் இங்கே என்ன மிஞ்சம்? வை மிஞ்சம். அதை அப்படியே நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த எக்ஸை ப்ராக்கெட்டை போட்டுட்டு எக்ஸ் எழுத போகிறீங்க, வை வந்து சக வை. இதுதான் இதுண்ட காரணி. விளங்காட்டி பாருங்கள். ஏ எக்ஸ் இன்டு ஏ சக பி ஒய் இன்டு ஏ சக பி. இவ்வளோத்துலேயும் பொதுவாக இருக்கிறது வந்து ஏ சக பி ஏ சக பி. அப்போ அந்த ஏ சக பியை வந்து அப்படி நீங்கள் கட்டாயம் வந்து எக்ஸ் தான் இல்லை வை தான் அப்படி எடுக்கணுமென்றது இல்லை. எக்ஸ் சக வை இல்லை எக்ஸ் சய வை இல்லை எக்ஸ் வர்க்கம் ஏதாவது ஒன்று பொதுவாக இருக்கும். அப்போ பொதுவாக இருக்கிறது அவ்வளோத்தையும் நீங்கள் வெளியால் எடுக்கணும். அப்போ நீங்கள் இதில் பாருங்கள், ஏ சக பி வந்து பொதுவாக இருக்குது. அப்போ அந்த ஏ சக பி அப்படியே பொதுவாக இருந்தீங்கன்னா மிச்சம் எடுத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் எக்ஸும் வையும் தான் மிஞ்ச போகுது. அப்போ எக்ஸ் சக வை. அப்போ இதுதான் இதுன்ற காரணி. அடுத்த கணக்கை பாருங்க. பி பாட்டி பி கேள்விக்கு நாங்கள் போவோம். பி கேள்வி என்ன?
ரெண்டு மூன்று எக்ஸ் சக வை சய பி மூன்று எக்ஸ் சக வை. நீங்கள் முதல் கேள்வி வந்து உங்களுக்கு வடிவாக விளங்கிச்சதுன்னா இந்த கேள்விக்கு நீங்கள் ஈஸியாக ஆன்சர் சொல்லுவீங்க. என்னண்டு இது பொ பொதுவாக இருக்கிறது என்ன? மூன்று எக்ஸ் சக வை மூன்று எக்ஸ் சக வைன்றது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது. அப்போ அந்த மூன்று எக்ஸ் சக வையை நீங்கள் வெளியால் எடுத்தீங்கன்னா என்ன வரும்? மூன்று எக்ஸ் சக வையை வெளியால் எடுத்தீங்கன்னா இதில் மிச்சம் இருக்க போகிறது ரெண்டு, ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி ரெண்டு. இங்கே மிச்சம் இருக்க போகிறது சய பி. குறியீடுகள் கவனமாக இருக்கணும். சயண்டா சய, அதுக்கு முன்னுக்கு என்ன இருக்குதோ சயண்டா சய, சகண்டா சகண்டதை கட்டாயம் போடணும். சய பின்னு இருக்குது. அப்போ இதுதான் அதோட கேரணி. சரி, நாங்கள் இதில் அடுத்த கொஞ்சம் அட்வான்ஸாக போய் பார்ப்போம். அட்வான்ஸாக இப்போ நான் கடைசியாக டிரெக்டாகவே கடைசி கணக்குக்கு போகிறேன். ஹெச் ஹெச்சை பாருங்கள். எம் மைனஸ் மூன்று எம்என் சய என் சக மூன்று என் வர்க்கம். நீங்கள் கேள்வியை இங்கே பார்த்து எழுதியக்கும் கூட நீங்கள் கவனமாக குறியீடுகளை கவனமாக கவனிக்க வேணும். இப்போ இந்த எம் இருக்குது, அது அப்படி எம்முண்டா எம் தான். மூன்று எம் என்ன? மூன்று தர எம் தர என்னன்னு எழுதலாம். சய என் வந்து சய என் தான். மூன்று என் வர்க்கத்தை சக மூன்று தர என் தர என்னன்னு எழுதலாம். சரியா? இப்போ நீங்கள் பாருங்கோ, இங்கே எம் இருக்குது, இங்கே எம் இருக்குது. இந்த எம் இந்த இந்த ரெண்டுலேயும் எம் வந்து பொதுவாக இருக்குது. அப்போ நீங்கள் எம்மை வெளியால் எடுத்தீங்கன்னா இங்கே மிஞ்ச போகிறது என்ன? எம் தர ஒன்று தான் எம். இது வந்து எப்படி வரும்? எம் தர ஒன்று தான் எம். அப்போ மிஞ்ச இப்போ எம்மை நீங்கள் வெளியால் எடுத்தீங்கன்னா ஒன்று மிஞ்சும். இதில் எம்மை வெளியால் எடுத்தீங்கன்னா மிச்சம் எது? இந்த மூன்று. இங்கே இருக்க இந்த மூன்றும் இந்த எண்ணும் மிஞ்ச போகுது. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த மூண்டையும் எம் எண்ணையும் சேர்த்து சய மூண்டேன். ஏன் சய மூண்டேன்? இங்கே சய இருக்குது, குறியீடுகள் கவனம். அதை மாதிரி இந்த ரெண்டையும் எடுங்கோ. இந்த ரெண்டையும் எடுத்தீங்கன்னா என்ன செய்யும்? நாங்கள் சய என்ன வெளியால் எடுக்கிறோம். ஏண்டா இப்போ இதில் சயன்னு இருக்கிறபடியா நான் சய என்ன அப்படியே வெளியால் எடுக்கிறேன். வெளியால் எடுத்தீங்கன்னா சய என்ன என்னென்று என்னென்னு வரும்? என் தர ஒன்று தான் என். சயனை வெளியால் எடுத்தால் மிச்சம் என்ன இருக்க போகுது? ஒன்று. கவனம், சய எண்ணை தான் வெளியாக எடுக்கிறீங்க. சய எண்ணெய் வெளியாக எடுத்தால் ஒன்று தான் இருக்குது. நீங்கள் என்ன வெளியாக எடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே சய எண் வரும். சய ஒன்று, சாரி, உள்ளுக்குள்ளே சய ஒன்று வரும். குறியீடுகள் கவனம். சய இப்போ சய எண்ணெய் வெளியால் எடுத்து அப்படியே உண்டு. இங்கே மிச்சம் இதில் ஒரு எண் போயிட்டுது. அப்போ மிச்சம் இருக்க போகிறது என்ன? மூண்டெண். மூண்டெண் இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கே முன்னுக்கு வெளியால் பொதுவெடுத்தது என்ன? சய. ஆனால் இங்கே சக இருக்குது. சயவை வெளியால் எடுத்தபடியாக சய. குறியீடுகள் கவனம். சய தர சய தான் சக. இப்போ பாருங்கோ, இதை இதை அழிக்கிறேன். ஓகே, சரி. இப்போ பாருங்க பிள்ளைகளே, இங்கேயும் ஒரு மூ ஒன்று சய மூண்டன் இருக்குது, இங்கேயும் ஒரு ஒன்று சய மூண்டன் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? இந்த ஒன்று சய மூண்டனை அப்படியே வெளியே ரெண்டு இடத்துலையும் ஒன்று சய மூண்டன் இருக்குது. ரெண்டு ஒன்று சய மூண்டனை வெளியால் எடுத்தோம்னா மிச்சம் இங்கே என்ன இருக்க போகுது? எம். இங்கே என்ன இருக்க போகுது? சய என். சய என் குறியீடு கவனம், சய என். எம்முக்கு முன்னால் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ஆகி வருது. என்னுக்கு முன்னால் சய, இப்போ சய என். இப்போ இதுதான் இதுண்ட காரணிகள். சரியா? திருப்பியும் விளங்கப்படுத்துகிறேன் பிள்ளைகளே, வடிவா ஆறுதலாக திருப்பியும் விளங்கப்படுத்துகிறேன். நீங்கள் உங்களுக்கு விளங்காட்டி கமெண்ட் பண்ணுங்கள், நான் கட்டாயம் இதுக்கான ஆன்சரை உங்களுக்கு நான் போடுவேன். பாருங்க, எம் சய மூன்று எம் என் சய என் சக மூன்று என் வர்க்கம். இங்கே எம் இருக்குது, இந்த சய மூன்று எம் என்ன எம் தர என் என் எழுதலாம். இங்கே சயன் அப்படியே இருக்குது. இங்கே சக மூன்று என் வர்க்கத்தை மூன்று தர என் தர என் எழுதலாம். சரியா? இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டையும் எடுக்க போகிறீங்க. இந்த ரெண்டையும் எடுக்கல உங்களுக்கு இதில் எது எது பொது எடுக்கக்கூடியதாக இருக்குது? இங்கேயும் ஒரு எம் இருக்குது, இங்கேயும் ஒரு எம் இருக்குது. அந்த எம்மை நீங்கள் பொது எடுத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எம் தர ஒன்று தான் எம். அப்போ ஒரு எம்மை வழியால் எடுத்தால் மிச்சம் மிஞ்ச போகிறது ஒன் மிச்சம் மிஞ்ச போகிறது ஒன்று. இங்கே எம்மை வழியால் எடுத்தால் மிச்சம் மிஞ்ச போகிறது சய மூன்று என். சரியோ? இங்கே சய இருக்குது, இங்கே என்ன இருக்குது? சய மூன்று என் சய மூன்று என். அடுத்தது இதை பாருங்க. இங்கே பார்க்கல நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கள்? சரி, நீங்கள் என்ன என்ன கூட பொது எடுக்கலாம். நீங்கள் சக எண்ணையே நீங்கள் பொது எடுத்து பாருங்கோ. சரியா? சய ஒன்று தர எண் தான் சயன். சரி, அப்போ நீங்கள் என்ன பொது எடுத்தீங்கன்னா மிச்சம் இங்கே மிஞ்ச போகிறது என்ன? சய ஒன்று. சரியோ? ப்ளஸ் இங்கே ஒரு எண்ணெய் மி போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் மிஞ்ச போகிறது என்ன? சக மூண்டெண். சரியா? இப்போ இந்த இவ்வளோத்துக்குள்ளே உங்களால் எது பொது எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது? ஒன்றும் இல்லை. ஆனால் ஆனால் இதில் வந்து நீங்கள் இதை சயவால் பெரு இந்த சயவால் இதில் சயவை நீங்கள் வெளியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒன்று சய மூன்று வரும். சரியோ? ஒன்று சய மூன்று இதை கொண்டு வரலாம். இப்போ எம் ஒன்று சய மூண்டென், இதை நீங்கள் சயவை வந்து வெளியால் எடுத்தீங்கன்னா சய என்ன மாறும்? இங்கே சயவை வெளியே எடுத்தால் சயதர சயதான் சக, அப்போ ஒண்டா வந்துடும். சயதர சக வந்து சக, சயதர சக வந்து சய. அப்போ நீங்கள் சயவை வெளியால் எடுத்தால் இங்கே சயண்டு மாறும், சய மூண்டு. இப்போ பாருங்கோ, ஒன்று செய்ய மூன்று, இதுலேயும் ஒன்று செய்ய மூன்று என்னன்றது இருக்குது, இங்கேயும் ஒன்று செய்ய மூன்று இருக்குது. அப்போ ரெண்டுலேயும் பொதுவாக ஒன்று செய்ய மூன்று இருக்கிறபடியாக ஒன்று செய்ய மூன்று என்ன வந்து நாங்கள் வெளியால் எடுத்தோம்டா மிச்சம் இதில் மிஞ்ச போகிறது என்ன? இந்த எம் மிஞ்சும், அடுத்தது இங்கே சய எண் தான் மிஞ்சும். சரியோ? அந்த சய எண்ணும் எம்மும் மிஞ்சிக்கல அதை நீங்கள் எழுதுவீங்கள் எம் சய என். இதுதான் இதன் காரணி. குறியீடுகள் வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒருக்கா விட எழுதினா அப்புறம் திருப்பி ஒருக்கா வடிவாக செக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இப்போ எக்ஸாமுகளில் எழுதிக்கல கொஞ்சம் அவசரத்தில் எழுதிக்கல நீங்கள் கவனிக்க மாட்டீங்கள். அதால் திருப்பியும் வடிவாக ரீசெக் பண்ணி போட்டு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இப்போ கேள்விகள் செய்யக்கல இப்படி முன்னுக்கு பின்னுக்கு பார்த்து பார்த்து எழுதிக்கல சில நேரம் நீங்கள் சக செய்யன்றதை மாற்றுவீங்கள். அதால் கேள்வியையும் கேள்வி எழுதி போட்டு திருப்பி உங்களோட தந்த கேள்வியும் நீங்கள் எழுதின கேள்வியும் ஒன்றாண்டதை வடிவாக செக் பண்ணி போட்டு குறியீடுகளை கவனித்து போட்டு நீங்கள் கேள்விகளை செய்ய தொடங்குங்க. சரி, இதை மாதிரி இன்னொன்றே நாங்கள் பார்க்க போகிறோம். இதுலேயே இன்னொரு கேள்வியை சும்மா எழுதி பார்ப்போம். எந்த கேள்வி எழுதலாம்? சரி, எஃப்க்கு போவோம். எஃப்பும் கொஞ்சம் பெரிய கேள்வியாக தான் இருக்குது. எஃப் கேள்வி என்ன? எக்ஸ் வர்க்கம் சய எக்ஸ் ஒய் சய நாலு எக்ஸ், பார்த்தீங்களா நானே பிழை விட்டுட்டேன், சக நாலு எக்ஸ் சய நாலு ஒய். சரியோ? இப்போ பாருங்க, இந்த எக்ஸ் வர்க்கத்தை என்னென்னு எழுதுவீங்களா? எக்ஸ் சக எக்ஸ் ச எக்ஸ் ஒய்யை எக்ஸ் தர ஒய் சக நாலு எக்ஸை நாலு தர எக்ஸ் சய நாலு ஒய்யை நாலு தர ஒய். சரியா? அடுத்தது நாங்கள் வழமையாக செய்கிற மாதிரி சோடி கட்டுவோம். இவரையும் இவரையுமே சோடி கட்டுவோம். ஆனால் சோடி கட்ட அப்படித்தான் கட்டுறேன் இல்லை, சில கேள்விகளுக்கு மாறி மாறி வரும். இதில் எது எது பொதுவாக இருக்குது பிள்ளைகளே? இங்கே ஒரு எக்ஸும் இங்கே ஒரு எக்ஸையும் நீங்கள் வெளியால் எடுக்கலாம். எடுத்தால் என்ன வரும்? எக்ஸை வெளியால் எடுத்தீங்கன்னா மிஞ்ச போகிறது இதில் ஒரு எக்ஸ் வந்து மிஞ்சும், அந்த எக்ஸ் இங்கே வை இருக்கும். ஆனால் சயவை காணும், சயவை. ஏன்னா நீங்கள் எடுத்தது சக எக்ஸை தான் வெளியால் எடுத்திருக்கீங்க, அப்போ மிச்சம் சயவை. அதை மாதிரி அடுத்ததில் நாலு எக்ஸ் சய நாலு வை. அப்போ என்னத்தை எடுக்கலாம் நீங்கள்? ரெண்டுலேயும் பொதுவாக இருக்க போகிறது நாலு. இந்த நாலு தான் உங்களுக்கு பொதுவாக இருக்க போகுது. அப்போ இந்த நாலை வெளியால் எடுத்தீங்கன்னா நாலு மிச்சம் மிஞ்ச போகிறது ஆ இதில் கவனம், இது சயவை. ம் நாலு மிச்சம் மிஞ்ச போகிறது எக்ஸ், இங்கே மிஞ்ச போகிறது சயவை. சரியோ? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுலேயுமே எது பொதுவாக இருக்குது? எக்ஸ் சயவையும் இங்கேயும் எக்ஸ் சயவையும் பொதுவாக இருக்குது. அப்போ இந்த எக்ஸ் சயவையவே நீங்கள் வெளியால் எடுத்து விட்டீங்கன்னா இதில் மிச்சம் மிஞ்ச போகிறது என்ன? எக்ஸ், இங்கே மிஞ்ச போகிறது சக நாலு. இதுதான் காரணி, எக்ஸ் சயவை எக்ஸ் சக நாலு.
இதுதான் பிள்ளை இந்த காரணியாக வந்து நிற்கும். இப்போ நீங்கள் சில நேரம் நாங்கள் சும்மா ஒரு கணக்கை இப்போ மாற்றி சோடி கட்டி பார்ப்போம். இதே கணக்கை வந்து நீங்கள் மாற்றி வந்து சோடி கட்டி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் குழப்பங்கள் வராமல் இருக்க நீங்கள் மாற்றி சோடி கட்டி பார்ப்பீங்க. எக்ஸுண்டா எக்ஸ் சக எக்ஸ் தர எக்ஸ் சய எக்ஸ் தர வை சக நாலு தர எக்ஸ் சய நாலு தர வை. சரியா? இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ம் இவரையும் இவரையும் சோடி கட்ட போகிறீங்க. சரியா? அப்போ என்னென்னு வரும்? எக்ஸ் தர எக்ஸ் சக நாலு தர எக்ஸ். மிச்சம் மிஞ்ச போகிறாள் யார்? இவர். சய எக்ஸ் தர வை, இங்கே மிஞ்ச போகிறாள் சய நாலு தர வை. இதில் இப்போ இந்த ரெண்டுலேயும் இந்த ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குது? எக்ஸ் பொதுவாக இருக்குது. அப்போ எக்ஸ் எடுத்தீங்கன்னா மிச்சம் மிஞ்ச போகிறது என்ன? இங்கேயும் ஒரு எக்ஸ் போயிடும், இங்கேயும் ஒரு எக்ஸ் போயிடும். இந்த ரெண்டுலேயும் இந்த ரெண்டுலேயும் மிச்சம் மிச்சம் போகிறது எக்ஸ் சக நாலு. அது மாதிரி இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இதில் வை வை. சரியா? ரெண்டுலேயும் சய பொதுவாக இருக்குது. அப்போ சய வையை நீங்கள் வெளியால் எடுத்தீங்கன்னா சய வையை வெளியால் இருக்க இங்கே என்ன செய்யும்? சக எக்ஸ் இருக்குது. சய வையை எடுத்தால் இது வந்து நாலு, சக நாலு. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குது? எக்ஸ் சக நாலு எக்ஸ் சய வை. சரியா? நீங்கள் இதில் வந்து இப்போ பாருங்கள், நான் முதல் முதல் செய்த கணக்கில் ஸ்ட்ரெயிட்டாக நான் முதல் செய்த கணக்கில் வந்து இதை இந்த ரெண்டையுமே சோடி கட்டி இந்த ரெண்டையுமே சோடி கட்டி விட எழுதினான். சரியோ? எக்ஸ் தர எக்ஸ் சய எக்ஸ் சய வை, அதில் எக்ஸை பொதுவெடுத்தால் எக்ஸ் சய வை. இதில் இந்த இதில் வந்து நான் நாலை பொதுவெடுத்து எக்ஸ் சய வைன்னு எடுத்தேன். நான் அதே கணக்கை நான் மாற்றி எழுதி போ எழுதியிருக்கேன். என்னென்னு சொன்னால் எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் சய வைன்னு இருக்குது. ஆனால் நாலு எக்ஸையும் எக்ஸ் வர்க்கத்தையும் சோடி கட்டி இந்த எக்ஸ் வர்க்கத்தையும் இந்த நாலு எக்ஸையும் சோடி கட்டி அதுலேருந்து எக்ஸை பொதுவெடுத்து எக்ஸ் ஆக நாலு எக்ஸ் ஆக நாலு ரெண்டு ஒரு பொதுவான ஒன்று வந்து அதுலேருந்து எக்ஸ் ஐயவை எக்ஸ் நாலுன்னு எடுத்திருக்கேன். நீங்கள் கட்டாயம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதான் எடுக்கணுமெண்டு இல்லை. சில நேரம் நீங்கள் மாறி சோடி கட்டி கூட நீங்கள் பொதுவானதை எடுத்து நீங்கள் கணக்கு கொண்டு போக வேண்டி வரும். அது நீங்கள் எவ்வளோ தூரம் பயிற்சி பெறுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு ஈஸியான டெக்னிக்கல் பிடிபடும். க கணிதம்ன்றது வந்து எவ்வளோ தூரம் பயிற்சியில் இருக்குதோ அவ்வளோ தூரம் உங்களால் ஈஸியாக மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிடலும். அதால் நீங்கள் ஒரு கணக்கை உங்களுக்கு டவுட்டே இல்லாமல் ஈஸியாக நீங்கள் செய்கிற அளவு வரும் மட்டும் நீங்கள் திருப்பி திருப்பி அந்த கணக்கை வந்து பயிற்சி செய்யுங்க. ஏதும் டவுட் இதுகளில் இருந்தால் நான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கட்டாயம் அந்த கேள்விக்கான ஆன்சரை போடுவேன். மிச்சதுகளை அடுத்த பகுதிகளில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். நன்றி.